ஃபைவ் இயர்ஸாக சுகர் இருக்குது. இப்போ நம்ம யூஸ்வலாக என்ன சொல்கிறோம், சர்க்கரை இருந்தால் இங்கிலீஷ் மாத்திரை சாப்பிடக்கூடாது, மருந்து மாத்திரை எடுத்துக்கூடாதுன்னு பல பேர் பல விதமாக சொல்கிறாங்க. ஐயாவும் அதை கேட்டு இப்போ அஞ்சாறு வருஷமாக ஒரு மாத்திரை எடுத்துக்கல. மாத்திரை எடுக்கல இல்லைங்க, பெருசாக எதுவும் எடுக்கல. அதுக்கு பதிலாக என்னெல்லாம் பண்ணீங்க?
இது அலோபதி கொஞ்சம் பொடி, பேட்ச் ஃப்ளவர் மெடிசின்,
எவ்வளோ நாள்? ஆ ம்
ஹோமியோபதி. ஹோமியோபதி.
ஆ முத்ரா.
ஆ
ஆ அப்பப்போ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணார். ஆனால் ஃபாலோ பண்ணதில் அவருக்கு பார்த்தீங்கன்னா சுகர் பாருங்கள், அவர் கரெக்டாக நீட்டாக பக்காவாக எழுதி தந்திருக்கார். இந்த அளவுக்கு யாருமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஹெச்பிஎன்சி பதினொன்று, சாப்பாட்டுக்கு அப்புறம் நானூற்றி எழுபத்தி அஞ்சு அப்படியே எழுதிட்டு இன்னைக்கு வரைக்கும் கொண்டு வர்றாரு. இருபத்தி அஞ்சு எட்டு ஹெச்பிஎன்சி பத்து புள்ளி ஒன்று, சாப்பாட்டுக்கு அப்புறம் முந்நூற்றி முப்பது. எதுலேயுமே பத்து கீழே குறைவு ஹெச்பிஎன்சி. ஆனாலும் அவர் மருந்து மெடிசின்ஸ் எடுக்கல. அதை எடுக்கலைன்னா அங்கங்கே போய் சின்ன சின்ன ரெமடிஸ் ஃபாலோ பண்ணுறாரே தவிர இது குறையணும் அப்படிங்கிற அந்த அவேர்னஸ் அவருக்கு இல்லை. இதனால் என்ன விளைவுகள் வந்தது அப்படின்னா, கால் கோவங்க எங்கே வாங்க, இந்த கால் என்ன செய்யுதுங்க? அப்போது
கால் மத மதப்பாக
கால் மத மதப்பு. எங்கெல்லாம் மத மதப்பாக இருக்குது?
இந்த ஆங்கிளுக்கு கீழே ஒரு ஃபுல் மேலே இது
இல்லை மத மேலே ஒன்றும் இல்லை, நல்லா உணர்ச்சி இருக்குது. இங்கே மட்டும் உணர்ச்சி கம்மியாகுது. இந்த கால்
இந்த கால்லேயும் வந்துட்டான்.
மத மதப்பு வருது. அடிக்காலில் பாதங்காலில்
பாதத்தில் கண் அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்குது. எரிச்சல் எதாவது இருக்குங்களா?
எரிச்சல் கிடையாது. குத்துற எரிச்சல்
செப்பல் போட்டால் செப்பல் நிற்கிறது தெரியுதா?
ஆ தெரியும்.
செப்பல் கழண்டு போகிறது அந்த மாதிரி அதில் அந்த கிரிப் இருக்குது உங்களுக்கு.
இல்லை
ஓகே, இங்கே பாருங்கள், வீக்காக இருக்குது பாருங்கள். அந்த நான் அழுத்திட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா மீண்டும் அது நார்மல் ஆகிறதுக்கு ஒரு செகண்ட் எடுத்துக்கும். இது பேர் தான் பிட்டிங் எடிமா. பிட்டிங்னா பிட்டுனா புளி. இந்த பிட்டிங் எடிமானா குழி விழுகிற ஸ்வெல்லிங். இந்த மாதிரி இவருக்கு இதுக்கு முன்னே இருந்ததில்லை, சின்ன வயசுல அந்த மாதிரி இருந்ததில்லை இல்லைங்க.
அது கிடையாது.
ஆ இந்த பிட்டிங் எடிமா எதுக்கான ஒரு இண்டிகேஷன் அப்படின்னா ஃப்ளூயிட் ரிட்டன்ஷன், அதாவது நம்மளோட சிறுநீரகம் வந்துட்டு முழுமையாக நீரை வெளியேற்ற முடியாத ஒரு நிலை தான் அந்த பிட்டிங் எடிமா. இப்போ நம்ம அடிக்கடி சொல்கிறோம் டயபெட்டிக் நெஃப்ரோபதிங்கிற கம்ப்ளைண்ட் சொல்கிறோம், யாருமே அதை பற்றி கண்டுக்க மாட்டுறாங்க, யாருக்கும் அதோட அவேர்னஸ் தெரிய மாட்டேங்குது. நீங்கள் சர்க்கரையை அதிகமாக பல வருஷமாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா சிறுநீரகத்தோட பாதிப்பின் விளைவு தான் இந்த மாதிரி பிட்டிங் எடிமா. தெரியுதுங்களா? இப்போ யூரியா கிரியாட்டினின் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாவுக்கு இப்போ அதையும் செக் பண்ணியிருக்காரு கரெக்டாக. இப்போ கிரியாட்டினின் ஒன் பாயிண்ட் ஒன், அந்த ஒன் பாயிண்ட் ஒன்னுங்கிறது ஒரு பார்டர் லைன். ஸோ என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு பிளட் சுகர் எப்போவுமே அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுங்க, ஏதாவது ஒரு மருந்து எடுத்து ஃபஸ்ட்டு கம்மி பண்ணிடணும். ஃபஸ்ட்டு குறைச்சிக்கிட்டு நார்மல் கொண்டு வந்துட்டு அப்புறம் நீங்கள் இங்கே அலோபதி வேண்டாம் அப்படின்னா வேறு எடுத்துக்கிறது, இல்லை சித்தா எடுத்துக்கிறது, ஆயுர்வேதா எடுக்கிறது, நீங்கள் எதை பண்ண எந்த மருந்து எடுத்தாலும் பிளட் சுகர் நார்மல் போகணும். நார்மலுக்கு வராமல் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நீங்கள் ட்ரக்கோட சைடு எஃபெக்ட்டுக்கு பயந்தீங்கன்னா சர்க்கரையோட சைடு எஃபெக்ட் வந்துருக்கும். இப்போ நம்ம ஏன் ட்ரக் எடுக்க மாட்டோம்?
அவங்க சைடு
சைடு எஃபெக்ட் வருமே அப்படின்னா எடுக்கலை. அப்போ சைடு எஃபெக்ட் இப்போ இல்லாமல் இருக்கா?
எப்படி வந்துச்சு? இப்போ போன வாரம் ஒருத்தர் வந்தார், நான் வந்து இந்த ஹீலர் வீடியோ ஃபாலோ பண்ணுறேன், ஐநூறு இருக்குது எனக்கு சர்க்கரை, எனக்கு வந்து ஹீலர் என்ன சொல்கிறாருன்னா எனக்கு வந்து சர்க்கரை நோயே இல்லைங்கிறாரு அப்படின்ட்டு வராரு. அப்போ எந்த அளவுக்கு அவங்கள மாற்றி வச்சுருக்காங்கன்னு நீங்கள் பாருங்கள். நீங்கள் எப்படி சர்க்கரை ஐநூறு எப்படி அலோவ் பண்ண முடியும்? நூற்றம்பதுக்கு மேலே போனாலே மூளையோட ரத்த குழாயெல்லாம் விரிவடையும், கிட்னியோட ரத்த குழாயெல்லாம் விரிவடையும், உள்ளே போய் சுகர் அங்கங்கே அப்படியே தங்க ஆரம்பிக்கும். அவருக்கு தெரியலன்னா அதோட காம்ப்ளிகேஷன் வரும்போது தான் நமக்கு தெரியும். சரிங்களா? ஸோ வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒன்றே ஒன்று சிம்பிள் கான்செப்ட், ட்ரக் இல்லைன்னா சுகர் சைடு எஃபெக்ட் வந்துடும். சரியா? நம்ம சரி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, don't worry. சரியா?
இப்போ நீங்கள் லைவ்லேயே பார்த்தீங்களா, சர்க்கரை வியாதியை நம்ம சரியாக குறைக்கலை, மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா வரக்கூடிய விளைவுகள் வந்து சர்க்கரைக்கு எடுக்கக்கூடிய மருந்துகளின் விளைவுகளை காட்டிலும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. யாரோ ஒருத்தவங்க ஒரு வீடியோவில் சொன்னாங்க சர்க்கரைலாம் வியாதியே இல்லை, எவ்வளோ வேணால் இருக்கலாம்னு சொன்னாங்க, அல்லது எதிர்த்த வீட்டுக்காரர் சொன்னார், பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார், அந்த டாக்டர் சொன்னாங்க, இந்த டாக்டர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சர்க்கரை எவ்வளோ வேணாலும் இருக்கலாம்னு நினச்சிக்கிட்டு சில ஆண்டுகள் கழித்து உடல்நிலை மிகவும் மோசமடைஞ்சு வராங்க. இந்த மாதிரி காலில் பாதிப்பு வந்துச்சு அப்படின்னா வெளியிலேயே தெரிகிற காலிலே பாதிப்பு வருதுன்னா உள் உறுப்புகளில் எப்படி இருக்கும்? இப்போ காலில் வந்து வந்ததுனால அவருக்கு உணர்ச்சி கம்மியாக இருக்குங்க, எனக்கு மத மதப்பு இருக்குது, வீக்கம் இருக்குன்னு கண்ணில் பார்க்குறாங்க, உணர்றாங்க, இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. இப்போ உள் உறுப்புகளில் இப்போ கிட்னியில் இருக்கிற பாதிப்புகள் நம்ம வெளியில் தெரியாது. இப்போ ஹார்ட்டில் வந்து சர்க்கரை என்ன மாற்றத்தை ஏற்படுத்துது, ஹார்ட்டோட அந்த மயோகார்டியமில் வந்துட்டு என்ன பாதிப்பு உண்டு பண்ணுது சர்க்கரைங்கிறது நம்மளால் ஆரம்பத்தில் தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. மூளை செல்களில் உண்டு பண்ணக்கூடிய பாதிப்புகள் நமக்கு தெரியாது. இப்போ இந்த மாதிரி சர்க்கரை வியாதி ஒரு நோய் இல்லை, எவ்வளோ வேணால் இருக்கலாம்னு சொல்கிறவங்களுக்கு என்னுடைய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு டம்ளர் ஒரு பால் எடுத்துக்கிறோம், ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு குடிக்கலாம். பத்து ஸ்பூன் சர்க்கரை போட்டு உங்களால் குடிக்க முடியுமா? ஏன் குடிக்க முடியாது? சர்க்கரை தான் ஒன்றுமே இல்லையே, எவ்வளோ நாளும் போட்டு குடிக்கலாம் இல்லையா? ஏன் உங்களால் குடிக்க முடியல? ஒரு டம்ளர் மோர் ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டு உப்பு போட்டு குடிக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அதே ஒரு டம்ளர் மோரில் அஞ்சு ஸ்பூன் சால்ட்டு நீங்கள் குடிப்பீங்களா? ஒரு சமையல் பண்ணுறோம், ஒரு பிஞ்சு சா டேஸ்ட்டுக்கு உண்டான சால்ட்டு மட்டும் போட்டு ஒரு சாம்பார் வைக்கிறோம். அதே சாம்பாரில் ஒரு அஞ்சு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உங்களால் சாப்பிட முடியுமா? இதெல்லாம் எப்படி ஒரு காம்பனண்ட்டோ, எப்படி சால்ட் அதிகமாக வச்சு நம்மளால் சாப்பிட முடியாது, சர்க்கரை அளவுக்கு மிஞ்சினா அந்த பொருளை நம்மளால் சாப்பிட முடியாதோ, அதே மாதிரி உள்ளே ஓடக்கூடிய சர்க்கரைக்கும் இவ்வளோ தான் இருக்கணும்னு நிதானம் இருக்குது. அந்த நிதானத்தை மிஞ்சி சர்க்கரை இருந்தது அப்படின்னா உள்ளுறுப்புகள் பாதிக்கும். எங்கெல்லாம் அந்த சர்க்கரை போகுதோ அந்த உறுப்புகள் எல்லாம் மாற்றத்தை ஏற்படும். இது ரொம்ப ரொம்ப காமன் சென்ஸ். இதுக்கு வந்து நம்ம நிறைய படிச்சிருக்கணும், ஒரு டாக்டராக இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. எனவே எந்த விதமான சயின்டிஃபிக் நாலேஜ் இல்லாமல் ஒரு மருத்துவ வீடியோக்கள் போடக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து ஒரு அதிகபட்சம் வந்துட்டு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட இந்த மருத்துவ ரீதியாகவோ ஒரு அனாட்டமியோ ஃபிசியாலஜியோ படிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. படித்த எந்த ஒரு நபரும் இந்த மாதிரி மக்களுக்கு வீடியோவில் அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. அதாவது சக்கரைலாம் வியாதியே கிடையாது, எவ்வளோ வேணால் இருக்கலாம், அதுக்கு மருந்து சாப்பிடாதீங்கன்னு உண்மையிலே படித்தவங்க இப்படிலாம் அட்வைஸ் பண்ண மாட்டாங்க. இதை கேட்டு கேட்குற நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணுறது ஒரு சிலர் தான் பண்ணுறாங்க. அப்படி ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷனில் மாட்டிக்கிறாங்க. தயவு செஞ்சு கேர்ஃபுல்லாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. சர்க்கரை சம்மந்தமான சர்க்கரை வியாதி குறைப்பு சம்மந்தமான வீடியோக்களோட லிங்க்கும் கொடுக்குறேன், உள்ளே போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.